Hello all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் கறி எப்படி செய்யறதுன்னா பார்க்க போகிறோம். பார்க்கவே எவ்வளோ எம்மையாக இருக்குது பாருங்கள், எடுத்து சாப்பிட்லாம் போல், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஃபர்ஸ்ட்டு ஒரு பேனில் வேர்க்கடலை, எள், சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதோட கொஞ்சம் மிளகு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு
Red chilli powder, garam masala, தேங்காய் துருவல்,
அஞ்சாறு சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி இதையும் சேர்த்து வதக்கிட்டு அதையும் ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இதோட கொஞ்சம் கடுகு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இதோட வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதோட வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காயோட மசாலா ஆட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணி மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லாவே கத்திரிக்காய் வெந்து வதங்கியிருக்கு. பார்க்கவே எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குல்ல. இந்த மாதிரி வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க
மசாலா பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி.
தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா நல்லா வெந்து வதங்கினதுக்கப்புறமா இதோட மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறமா இது கூட புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இதோட இப்போது காரம் உப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக விட்டுருங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த கத்திரிக்காய் எடுத்து அப்படியே கடிச்சு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.